விடம் கொண்டவனிடம் கொண்டவனாய் அவனிடம் கனி உண்டவனாய் சபைதனில் கன்னி மூலை கண்டவனாய் அக்கண்டவன் அவ்விடம்தனில் அவனிடம் தவம் அமர்ந்த ஔவை யாம் ஆற்றல் கொண்டு அருள்நிலை கொண்டு எழில் நிலை கொண்டு ஏற்றமிகு ஆதிகாலை என்னும் அற்புத பொழுது நிலை கொண்டு அப்பிரம்ம நிலைதனை தன் அகம் கொண்ட அவன் வேலையா அற்புத நிலை கொண்ட சுப வேலையாய் விளங்கும் இவ்வேளைதனில் ஆசிதனை நல் நிஜ நித்திய துவக்க நாள் பிரம்ம நாளிகை ஆசிதனை அவ்விடம் கொண்டவன் அமர்ந்த தடம்தனை ஆளும் சபையாசானாய் விளங்கும் அவனுக்கு வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை. சிவமகா நிலையென்னும் பெருநிலைதனை கொண்ட சபைதனில் ஏற்றமிகு தலம் தடம் இதுவென்று அவனாற்றும் தவநிலைக்குள் தவமாற்றும் சீடர்கள் யாவருக்கும் அவனுண்ட அமுதின் ஆற்றலுக்குள்ளிருந்து அற்புதமாய் பகிர்ந்து வழங்குகின்றோம் ஔவை. அப்பகிர்வு நிலையே அருள்வேல் பகிர்வாய் எழுந்து நிற்க ஏற்றமிகு நிலையாய் அது உயர்ந்து நிற்க அவ்வேல் பகிர்வில் அற்புத நிலை இதுவென்று ஏற்று நிற்போரது நிலை இயல்புணர்கொடி மர சூட்சம நிலைபோல் அது உயர்ந்து நிற்கும் என்றுரைக்கின்றோம் ஔவை. சூடி நின்ற அத்துணை தத்துவ நிலைகள் யாவும் அக்கணமே சூடுகின்ற ஆற்றல்களை பெறுகின்ற நற்பகிர்வாய் அப்பகிர்வு நிலை அமையும் என்றுரைக்கின்றோம் ஔவை. அணியும் நிலை கொண்ட அருள் மாலை, அணியும் நிலை கொண்ட அருள் மாலை அது இயல்புதனில் அது அகல்கின்ற பொழுதும் சூட்சமமாய் உள்ளுக்குள் சூழ்ந்து நிற்கும், சூடி நிற்கும். ஆத்தி சூடியது எவ்வாறு சூடி நிற்கின்ற நிலை கொண்டதோ அதுபோல் சூடி நிற்கும் என்றுரைக்கின்றோம் ஔவை.
அருள் வடிவாய் ஆற்றல் கொண்ட இறை வடிவாய் சித்த சிவ ஞான பிரம்ம வடிவாய் கொண்ட சபை சபையாசான் நிலைக்குள் ஆதி இறை சூட்சமத்திற்குள் அமிழ்ந்திருக்கும் அத்துணை சீடர்கள் யாவருக்கும் சபைக்கும் சபையாசான் நிலை கொண்டவனுக்கும் ஏற்றமிகு நற்பிரம்ம முகூர்த்த நல் ஆசிகளை இவ்வேளைதனில் இறை இரைச்சல் உயிர் இரைச்சலாய் உயர் இரைச்சலாய் உயர் பிரபஞ்ச மகா சபையின் இரைச்சலாய் மிளிர்ந்தோங்கும் இவ்வேளைதனில் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் ஔவை.